தேர்தல் காலகட்டத்தில் உங்களோட பயணிச்சிருப்பாங்களா பொறுப்பாளர், அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
என்னை முழுமையாக வந்து நம்பி இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஹுமாயூன் அப்பாவும் சீமான் அப்பாவும் எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை, ஒரு எதிர்பாராத ஒரு வாய்ப்பை என்ன பண்றாங்க அப்படின்னா எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முழுமையான முறையில என்ன பண்ணிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா, அதாவது கோடான கோடி கொடுப்பினும் தன் நாக்கோடாண்மை கோடி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடிக்கணக்கில் வந்து நம்ம வந்து செலவு பண்ணலை, நம்மளுடைய நாக்கை தான் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம கோடியா வச்சு என்ன பண்ணோம் அப்படின்னா செலவு பண்ணணும். அப்பாவுக்காக முழுமையாக நம்மளுடைய கட்சிக்காக என்ன பண்ணணும், இவ்வளவு பெரிய பொறுப்பை நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப முழுமையா அதை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம பேச்சு தான் நம்ம ஒவ்வொருத்தவங்களையும் ஈர்க்கிற அளவுக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன அப்படின்னு கொண்டு போற அளவுக்கு நம்ம பேசணும் அப்படின்னு தான் என்ன பண்ணோம் அப்படின்னா முன்னெடுத்தோம், பேசணும். இதற்கு அப்பாவுக்கு, சீமான் அப்பாவுக்கும் ஹுமாயூன் அப்பாவுக்கும் நான் ரொம்ப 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 கடமைப்பட்டிருக்கேன். அதை நன்றி அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி என்ன பண்ணிட முடியாது அப்படின்னா முடிச்சிட முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன மகள் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அது எதிர்பார்க்காத ஒண்ணு. எல்லாரும் முன்னாடியுமே வந்து என் மக என் மக என் மகள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப உணர்ச்சி வசம் அது தோணும். அப்படி மற்றவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, ஆனா அப்பா முழுமையா என்னை மகளா ஏத்துக்கிட்டாங்களே, யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அது. ஏன் அப்படின்னா கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க, ஆனா எனக்கு மட்டும் என்ன அப்படின்னா மகள் அப்படிங்கிற அந்த ஸ்தானம் கிடைச்சிச்சு. அப்ப அப்பாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப என்ன பண்றேன் அப்படின்னா ஹுமாயூன் அப்பாவுக்கும் சீமான் அப்பாவுக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இதற்கப்புறம் என்ன அப்படின்னா பெரம்பலூர் நாடாளுமன்றத்துல நம்ம சுற்றுப்பயணம் வந்தப்போ முழுமையான முறையில எனக்கு ரொம்ப வழிகாட்டினது யாரு அப்படின்னு கேட்டா கிருஷ்ணசாமி அப்பா. அவர் வந்து வயதுல வந்து ரொம்ப குறைவு தான், ஆனா ஒரு மரியாதை நிமித்தமாகவே நான் ஒரு சில இடத்துல குறிப்பிட்டிருக்கேன். அதை அண்ணா அப்படின்னு கூப்பிடணும்னு எனக்கு தோணும், ஆனா அவர் அண்ணான்னு என்னால கூப்பிடவே முடியல. அப்பா அப்பா அப்பான்னு கிருஷ்ணசாமி அப்பாவை கூப்பிட்டுட்டே இருப்பேன். ஒவ்வொரு இடத்துலயும் பேசும்போதும் இந்த இடத்துல இப்படி பேசுங்க, இந்த இடத்துல இப்படி பேசுங்க, இப்படி பேசு மகளே அப்படின்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப அமைதியா வந்து இந்த பாயிண்ட்டை வந்து இங்கே இந்த இடத்துல பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம செய்தியாளர்களை சந்திச்சாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிருஷ்ணசாமி அப்பா இப்படியெல்லாம் வந்து இதை இந்த இடத்துல சொல்லுங்க, நீங்க கொஞ்சம் காமா இருந்துக்கோங்க, டென்ஷன் ஆகாதீங்க, அமைதியா இருந்தீங்கனாலே உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஆன்சர் பண்ண முடியும். அவங்க வேணும்னே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நெருடலான கேள்விகளை வந்து நம்ம முன்னாடி வைப்பாங்க. உங்களுக்கு தெரிந்த பதிலாக தான் இருக்கும், நீங்க பொறுமையா அமைதியா என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை அணுகுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நோட்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அனுப்பி விடுவாங்க. முடிஞ்சா சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய இது போல இந்த இடத்துல இப்படி பேசலாம், இப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான வழிகாட்டி வந்து யாரு அப்படின்னு கேட்டா கிருஷ்ணசாமி அப்பா. அதற்கப்புறம் ஒவ்வொரு சட்டமன்றத்திலையுமே இப்ப எல்லாருடைய பெயரையும் என்ன பண்ண முடியாது அப்படின்னா குறிப்பிட்டு நம்ம பேச முடியாது. இப்ப நம்ம 6 சட்டமன்றத்தையுமே என்ன பண்ண முடியாது அப்படின்னா கொஞ்சம் கூட குறைந்த ஒரு சட்டமன்றம் அப்படின்னு வந்து சொல்லவே முடியாது. முசிறி வந்து முழுமையாக போற இடங்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க அப்படின்னா மக்கள் கிட்ட நம்ம செல்வதற்கு முன்னாடியே ஒரு பேச்சு வந்து அங்க நடந்துடும். அவங்க வந்து பேசி வச்சிடுவாங்க, நம்ம வேட்பாளர் வராங்க அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கு, ஏதாவது ஐயப்பாடு இருக்கு, ஏதாவது கேள்விகள் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா நேரடியாக வேட்பாளர்கிட்ட கேளுங்க, அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பாருங்க. கண்டிப்பா நாங்க வந்து சிறந்த ஆட்சியை தருவோம்னு முசிறி பகுதிகளில், அதே மாதிரி குளித்தலையில எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காததை விட ரொம்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா பிரம்மாண்டமான முறையில இந்த 3 நாட்களுமே எனக்கு என்ன வேணும், என்னுடைய தேவை என்ன, என்ன சாப்பிடுறீங்க அப்படிங்கிறது வரைக்கும் என்ன பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப எழுச்சியா மக்களும் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப எழுச்சியான முறையில செயல்பட்டாங்க. பெரம்பலூரும் ஒரு பகுதியை கூட என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அங்க இருக்கிறவங்கள குறை சொல்லவே முடியாது. முழுமையா இறுதி நாள் கூட என்ன பண்ணாங்க அப்படின்னா பெரம்பலூர்ல தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. ரொம்ப பிரியா ஒரு விடை, ரொம்ப பெருமையா சொல்லும் போது இத்தனை நாள் வந்து சேர்ந்தே வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பயணிச்சோம். திடீர்னு வந்து ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளார இந்த உறவு வந்து என்னவாகிடும் அப்படின்னா அடிக்கடி இப்ப பார்க்க முடியாம போயிடுமோ அப்படிங்கிற வருத்தம் என்ன இருந்துச்சு அப்படின்னா பெரம்பலூர்ல ஒவ்வொருத்தவங்க கிட்ட இப்பயும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தொடர்பு கொண்டு நம்ம கிட்ட பேசுவாங்க. மறந்துடக்கூடாது, நீங்க மறந்துடாதீங்க அப்படின்னு வந்து அந்த வார்த்தையை வந்து முன்னாடி வைப்பாங்க. மணச்சநல்லூரா இருக்கட்டும், அக்காங்கெல்லாம் சும்மாவே சொல்லக்கூடாது. மணச்சநல்லூர் பகுதியில, குளித்தலை பகுதியில, லால்குடியில அக்காங்க போயிட்டு வரதுக்கு, பிரச்சாரத்துக்கு போயிட்டு வரதுக்கு லேட் ஆகும். ஒவ்வொரு பகுதியில இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓரிரு நாட்கள்லாம் வந்து நான் சமைச்சு என்ன பண்றேன் அப்படின்னா வீட்டுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அக்காங்க என்ன பண்ணாங்க, மகளிர் பாசறையை சேர்ந்த உறவுகள்லாம் சமைச்சு வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க. தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க, இது மாதிரி நான் சமைச்சு கொடுத்துட்டேன், வீட்டுல வந்து சமைக்க வேண்டாம்னு சொல்லிடுங்க, இல்லைன்னா நீங்க வந்து கடையில சாப்பிட வேண்டாம், நீ வீட்டுல வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு செய்யணுங்கிற ஒரு இது இல்லை. ஒவ்வொருத்தவங்களுமே வந்து என்ன அப்படின்னா அவங்க வீட்டு ஒரு பிள்ளையாக ஒரு சகோதரியாக என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியில இருந்து 6 சட்டமன்றத்திலையும் மணச்சநல்லூர்ல உள்ள அக்காங்களா இருக்கட்டும், லால்குடியில உள்ள அக்காங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து குளித்தலை, முசிறியில உள்ளவங்க, பெரம்பலூர்ல உள்ளவங்க, துறையூர்ல உள்ளவங்க எல்லாருமே என்ன அப்படின்னா எனக்காக ரொம்ப அக்கறைப்பட்டாங்க. வெயில்ல போறோம் அப்படிங்கிறதுனால நம்ம சொன்னோம் முழுமையான முறையில என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம வெயில்ல போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாத்தா என்ன சொன்னாங்க அப்படின்னா, சும்மா நான் அந்த டாடா ஏஸ், அதாவது நம்ம அந்த வாகனத்துல தானே போறோம், அந்த வாகனத்துல அந்த 4 பக்கமும் குச்சியை கட்டி அந்த மேல வந்து என்ன பண்ணாங்க, அந்த பேக்கிங் ஷீட் அட்டை இருக்கு, அந்த அட்டையை போட்டு விட்டு வெயில் என்னாலேயே தாங்க முடியல, நீ பாவம் சின்ன பிள்ளை, நீ எப்படி தாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பா அந்த இந்த மாதிரியான அன்புக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னே தெரியல.
அந்த அளவுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு அன்பான முறையில என்னை வந்து ரொம்ப விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டாங்க. எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல 6 சட்டமன்றமுமே எந்த குறையுமே என்ன பண்ண முடியாது அப்படின்னா சொல்ல முடியாது. அவ்வளவு கவனம் என்னுடைய உடல்நிலையிலையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா கவனம் செலுத்தினாங்க. போற இடம் எல்லாமே உங்களுக்கு தண்ணி வேணுமா, இல்ல கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது வேணுமா, மோர் வேணுமா, என்ன சாப்பாடு வேணும், அவ்வளவு கவனம் இந்த 6 சட்டமன்றமுமே. அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன பண்ணிருக்காங்க, தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 5000த்துல இருந்து 7000, 8000, 10,000 வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகளுக்கு செய்வது போல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா என்னையும் ஒரு பொண்ணா, என்னையும் என் சகோதரி அப்படின்னு ஒரு நினைவுல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வச்சுக்கிட்டு எனக்கான முன்னேற்பாடு, எனக்காக செயல்பாடுகளை வந்து செஞ்சாங்க. ஒரு இடத்துல கூட யாரும் வந்து என்ன பண்ணல அப்படின்னா என்கிட்ட கொஞ்சம் கூட முகத்தை வந்து என்ன பண்ணலன்னா சுளிக்கவே இல்லை. யாரோ ஒரு பெண்ணுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா செய்யணுங்கிற அந்த எண்ணம் ஒருத்தர்கிட்ட கூட இல்லை. நம்ம பொண்ணு, நம்ம அண்ணனோட பொண்ணு அப்படிங்கிற எண்ணம் என்ன இருக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் பெயர் வந்து சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா யாரையாவது ஒரு சிலரை சொல்லிட்டு நம்ம விட்டுடக்கூடாது மற்றவங்களை அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லலை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். கண்டிப்பா வெறும் வெறும் நன்றி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட முடியாது அப்படின்னா முடிச்சிட முடியாது. அந்த பகுதியில என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பா அந்த இடத்துல நான் முன்னாடி நின்று என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் செயல்படுவேன். எனக்காக எவ்வளவோ செஞ்ச அவங்களுக்கு நம்ம வந்து செயல்படணும், செயல்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கான பிரச்சனைகள், அதாவது நமக்கான பிரச்சனைகள், என் தொகுதி என் மக்கள் அப்படிங்கிறப்ப எங்களுக்கான பிரச்சனைகள் அனைத்துலேயுமே நான் என்ன இருப்பேன் அப்படின்னா முன்னாடி நிற்பேன் அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்லிக்கிறேன். ஏதாவது ஒரு சில இடத்துல ஏதாவது மன நெருடலை ஏற்படுத்தி நான் இருந்தா கண்டிப்பா நான் என்னுடைய உறவுகள்கிட்ட, என்னுடைய அண்ணா கிட்ட, என் அப்பா கிட்ட, என் அக்கா கிட்ட அனைவர்கிட்டையும் நான் வந்து இது மூலியமா நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். யாருடைய மனதையும் சங்கடப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. அப்படி மீறி ஏதாவது நடந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் அதற்கு வந்து வருத்தம் கண்டிப்பா நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனா ஒவ்வொருத்தரும் என்னை வந்து அவங்க வீட்டு பிள்ளையாகவே பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.